தமிழர்களாகிய நாம் இயற்கைக்கு மதிப்பளித்து அதனை போற்றியும் வழிபட்டும் கொண்டு வருகிறோம். ஏனென்றால் இயற்கை என்பது ஒரு அபரிமிதமான சக்தி. நமக்கு தேவையான உணவு, நீர், காற்று, இருப்பிடம் என்ற அடிப்படையான விஷயங்களை மனிதனுக்கு மட்டுமல்ல, மற்ற உயிரினங்களுக்கும் அளிப்பது இயற்கைத்தான். அதனால் இயற்கையை போற்றி வணங்க வேண்டும். நம்முடைய சங்க தமிழ் இலக்கியத்தில் ஒரு பாடல் உள்ளது. யாரெல்லாம் சொர்க்கத்துக்கு போவாங்க? சிறு பஞ்சமூலம் என்ற நூலில் புலவர் காரியாசான் என்பவர் எழுதியிருக்கிறார். அவை என்ன என்று பார்ப்போமா? குளம் தொட்டு கோடு பதித்து வழிசீத்து, உளம் தொட்டு உழுவயலாக்கி, வளம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு இவ்வைம்பார் வட்டானை ஏகும் சொர்க்கத்து இனிது அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்கார். அதாவது குளத்தை மக்கள் பயன்பெறுவதற்காக குளத்தை அமைக்கின்றவன், குளத்தை ஒட்டி வரப்பு அமைக்கின்றவன், வயலை சுத்தம் செய்து அதற்கு வழியை ஏற்படுத்துபவன், பிறகு அந்த வயல் பாசனத்திற்காக கிணற்றை ஏற்படுத்துபவன் ஆகியவர்களெல்லாம் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். அவர்கள் உள்ள இடம் சொர்க்கமாக மாறும். இரு பஞ்சமூலத்தில் காரியாசான் என்ற புலவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதனால் நாம் இயற்கை வளங்களான நம்மூரில் உள்ள மலைகளையும் காடுகளையும் மற்ற இயற்கை வளங்களையும் பாதுகாப்போம், தூய்மையாக வைப்போம். நன்றி, வணக்கம்.